ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? லாஸ்ட் வீடியோவில் நம்ம ஆற்றுலேருந்து தீர்த்த குடம் வரதை பார்த்துருப்போம். இது அதோட கண்டினியூவேஷன் தாங்க இந்த வீடியோ. நம்ம கோயிலுக்கு வந்து இப்போ ரீச் ஆகிட்டோம் பாருங்கள். அம்மனை அழகாக அலங்காரம் பண்ணி டெம்போவில் இந்த மாதிரி வச்சு கோயிலுக்கு கொண்டு வந்துட்டு பாருங்கள். கோயிலுக்கு நம்ம வந்து ரீச் ஆகிட்டோம். கோயிலுக்கு வரும்போதெல்லாம் ஒரு மணி ஒன்றரை மணி அப்படி ஆகிடுங்க. வந்து ரீச் ஆனதுக்கப்புறம் அன்னதானமெல்லாம் கொடுப்பாங்க, எல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாம் அப்படி அப்படியே கிளஞ்சி வீட்டுக்கு போயிடுவாங்க. அந்த செவ்வாய்க்கிழமை நைட்டு ஆர்கெஸ்ட்ரா போடுவாங்க. இங்கே பாருங்கள், அந்த ஈவினிங் தான் அந்த ஸ்டேஜே போடுவாங்க. போலீஸ் ப்ரொடெக்ஷன்லாம் பயங்கரமாக இருக்கும். ஆர்கெஸ்ட்ரா முடிஞ்சு உடனே எல்லாத்தையும் அது ரோட்டு மேலே தான் போடுவாங்க, எல்லாம் ரிமூவ் பண்ணிடுவாங்க. எந்த ஒரு ப்ராப்ளமுமே இருக்காது. ஆனால் கூட்டம் நிறைய பேர் இருப்பாங்க, எல்லாருமே பார்ப்பாங்க. நிறைய போலீஸ்காரங்க இருப்பாங்க. ஃபுல் ப்ரொடெக்ஷனாக தான் இருக்கும், எந்த ப்ராப்ளமும் இருக்காது. இது செவ்வாய்க்கிழமை நைட்டு நம்ம அந்த ஆர்கெஸ்ட்ராலாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட்டையெல்லாம் வாங்கிட்டு வந்து முன்னாடியே அடுக்கி வச்சுருவாங்க. பண்டிகை போட்டதுக்கப்புறமே இந்த மாதிரி எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருவாங்க. அந்த செவ்வாய்க்கிழமை நைட்டு குண்டத்துக்கு ரெடி பண்ணிடுவாங்க. புதன்கிழமை காலையில் பூக்குழி இறங்குறது, குண்டம் இறங்குறதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக இந்த மாதிரி கட்டையெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு இதை இங்கே பாருங்கள், அந்த கிளிப்பு தான் இது. எனக்கு அதோட வீடியோ இல்லை, அதனால அந்த ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி புதன்கிழமை காலையில் இந்த மாதிரி குண்டம் இறங்குறதுங்க. அது முடித்ததுக்கப்புறம் எல்லாம் பொங்கல் வைக்கிறது, சேவல் அறுக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் நடக்கும். எல்லாம் முடிஞ்சு சாமிக்கெல்லாம் படைச்சிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லா ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்திருப்பாங்க. அப்புறம் நான் அதுக்காக நம்ம வந்து கறியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் எப்பயும் போல் சமைச்சு சாப்பிட்றதுங்க. நாங்களும் அதே மாதிரி நானே எங்கள் அண்ணா வீடு, எங்கள் பெரியண்ணா, சின்னண்ணா, அம்மா, அப்பா அப்படின்னு ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் இருக்கனால கறி எடுத்துகிட்டு வந்து சிக்கன் பிரியாணி, எக்கு, தயிர் அந்த மாதிரி எல்லாமே பண்ணிக்கிட்டோம். அந்த புதன்கிழமை ஈவினிங்க கோயிலேருந்து ஆற்றுக்கு போயிடுவாங்க. ஈவினிங் வந்து என்னென்னா அளவு குத்து கோயிலேருந்து ஆற்றுக்கு போயிட்டு அங்கேருந்து எல்லாம் ஆற்றுல முழுக்கு போட்டு காவேரி ஆற்றுல அங்கேருந்து தான் திருப்பி அழைச்சிட்டு வருவாங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் காவடி ஆட்டம். நிறைய பேர் வருவாங்க. நல்ல பயங்கர கூட்டமாக இருக்கும். அஞ்சு நாள் நடக்கும் நமக்கு. திங்கக்கிழமை ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை காலையில் வரைக்குமே. வெள்ளிக்கிழமை காலையில் கம்பம் பிடுங்கிடுவாங்க. ஒரு ஒரு நாளும் ஒன்று ஒன்று இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இன்னும் எவ்வளோ பேர் ஊரில் இந்த ஆர்கெஸ்ட்ரா போடுறதெல்லாம் இருக்குதுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் ஊரில் வருஷம் வருஷம் தவறாமல் போடுவாங்க. ஆனால் ரொம்ப சேஃபாக தாங்க இருக்கும், எந்த வித பிரச்சனையுமே இருக்காது. அதனால் ஒன்றும் பயந்துக்க வேண்டாம்.
அதெல்லாம் அளவு குத்தெல்லாம் கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கடைங்கள்லாம் நிறைய இருக்கும், போட்டிருப்பாங்க. நமக்கு ஏதாவது திங்ஸ் வேணும்னா போய் பார்த்து வாங்கிக்கலாம். வளையல் கடை, மணி, இந்த மாதிரி பலூனு, இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். பாருங்களேன் எவ்வளோ கடை இருக்குன்னு. ஒரு ஒரு கடையாக வேடிக்கை பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கலாம். எங்கள் அண்ணா குழந்தைங்களா இருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் திங்ஸ் வாங்கினோம். அப்புறம் எல்லாம் பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே கிளம்பி வீட்டுக்கு போயிட்டேங்க. இதுக்கு அடுத்த நாள் வந்து வழுக்கு மரம் ஏறுறது, அது நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அதை எடிட் பண்ணி நான் போஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னமும் இந்த மாதிரியெல்லாம் கூட இருக்கா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. மறக்காமல் அந்த வீடியோவும் பாருங்கள்.